அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய முதலீடுகளில் லாபம் வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ரிஷபம், உத்தியோகத்தில் எதிர்பாராத உயர்வு உண்டு. குடும்பத்துடன் மகிழ்ச்சி. மிதுனம், தந்தை வழி உறவுகளால் நன்மை. நிதிநிலை சீராக அமையும். கடகம், அலைச்சல் குறைந்து நிம்மதி கிடைக்கும். மனமகிழ்ச்சி உண்டாகும். சிம்மம், பேச்சில் கனிவு தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கவும். கன்னி, நண்பர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். சிக்கல்கள் தீரும். துலாம், தொழில் முயற்சிகள் வெற்றி பெறும். லாபத்தை அள்ளும் நாள். விருச்சிகம், குடும்பத்தின் தேவைக்காக செலவுகள் கூடும். நிதானம் தேவை. தனுசு, உங்கள் செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மன உறுதி கூடும். மகரம், தடைப்பட்டு இருந்த வேலைகள் இன்று முடிவடையும். நல்ல செய்தி வரும். கும்பம், முக்கியஸ்தர்களின் ஆதரவு கிட்டும். எடுத்த முடிவுகள் பலன் தரும். மீனம், உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்பு மறையும். ஆரோக்கியம் சிறக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.